ஹாய்ங்க, என்ன வடச்சட்டியில் சாப்பாடு போட்டு பரட்டிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷுன்னே சொல்லலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான் ஃபைனலாக இது என்ன டிஷ்ஷுன்னு காமிச்சதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குது, யார் யாருக்கெல்லாம் பிடிக்கல அப்படின்றதையும் சொல்லிவிடுங்க. ஸோ இது அப்படியே ஒரு வாய் இந்த சட்டி சோறு உருட்டி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம மொத்த குழம்போட டேஸ்ட்டுமே அந்த சட்டியில் தான் ஒட்டிகிட்டு இருக்குமோ என்னமோ, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும் என்ன டிஷ் அப்படிங்கிறது. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஸோ இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் முறிச்சிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக பூண்டு, அதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு பாவக்காய். இந்த ரெண்டு பாவக்காயில் ஒரு பாவக்காய் வந்து எங்கள் வீட்டு செடியில் வளர்ந்த நாட்டு பாவக்காய். ஸோ பெருசாக இருக்கிறது வந்து hybrid. இப்போ நான் இது ரெண்டையுமே உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எது எந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் வந்து பாருங்கள். இந்த நாட்டு பாவக்காய் கட் பண்ணும்போது நிஜமாகவே கட் பண்ணவே முடியல. ஸோ அந்தளவுக்கு உள்ள விதைங்கள்லாம் அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் போல், கட் பண்ணவே முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அப்படியே விதைங்கள்லாம் ரொம்ப நெருக்க நெருக்கமாக இருக்குது. ஆக்சுவலாக நாட்டு பாவக்காயில் வந்து பார்த்திங்கன்னா கசப்பு வந்து நார்மல் பாவக்காய் விட ஜாஸ்தியாக இருக்கும். இதே பாவக்காவை நம்ம வந்து hybrid, அதாவது கடையில் வாங்குகிறோம் இல்லையா, ஸோ அதையுமே நான் உங்களுக்கு கட் பண்ணி டிஃப்ரென்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இது கட் பண்ணும்போது அப்படியே சாஃப்டாக உள்ளே இறங்குது பாருங்கள். அந்த விதை எல்லாமே உள்ளே அப்படியே ரொம்ப பிஞ்சு விதையாட்டிருக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ரெண்டையுமே நான் டிஃப்ரென்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் நாட்டு பாவக்காய்க்கும் நம்ம கடையில் வாங்குகிற hybrid பாவக்காய்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. நாட்டு பாவக்காய் விதை ஒன்று கிடைச்சாலுமே போட்டு வைங்க. ஸோ அது வந்து டெய்லியும் ரெண்டு ரெண்டு காயாவது உங்களுக்கு கிடைக்கும். அட்லீஸ்ட் ஒன்றாவது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வீக்லி ஒன்ஸாவது பாவக்காவை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த கீரிப்பூச்சி, அது குழந்தைங்களா இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுங்க. நிறைய பேர் பாவக்காய் ஜூஸில் குடிக்கிறாங்க. ஸோ அது ஆக்சுவலாக நான் குடிக்க மாட்டேன், பட் குடிக்கிறவங்க இருக்காங்க. அவங்க எல்லாருமே நீங்கள் நாட்டு பாவக்காவை ரெஃபர் பண்ணுங்கள். ஏன்னா hybrid பாவக்காய் வந்து வேண்டாம், நாட்டு பாவக்காய் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கூட கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி எல்லா பாவக்காயும் கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக போடுறது அப்படின்னாலுமே ரவுண்டாக போட்டுக்கலாம். பட் இதை வந்து நம்ம ஃப்ரை மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்றதுனால இந்த மாதிரி குட்டி ஷேப்பு நல்லாயிருக்கும். நான் கட் பண்ணும்போது கூட அந்த ஃபீல் வருது. நாட்டு பாவக்காய் வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்குது, hybrid பாவக்காய் ஒரு மாதிரி லூஸாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ இப்போ கட் பண்ணி பாவக்காயெல்லாம் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக மட்டும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மீதி வெங்காயம் வந்து ஒரு மசாலாஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் இப்போது கொஞ்சம் பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க.
சில பேர் வந்து பாவக்காவை தனியாக வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வெங்காயம் தக்காளி கூட போட்டுப்பாங்க. எப்படி வேணாலும் வதக்கிக்கலாம். நான் வந்து இப்போது வெங்காயம் பூண்டு வதக்கின அதே இதுலேயே நம்ம வந்து பாவக்காயும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா வதங்கி வரட்டும். ஸோ அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க, இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் ஒரு மசாலாஸ் ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, மீதி சின்ன வெங்காயம் வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி. ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணி விடாமல் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஸோ இவ்வளோ தான். ஆக்சுவலாக இந்த பேஸ்ட்டு தான் வந்து அந்த பாவக்காய் பொரியலுக்கு ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். ஸோ இது அப்படியே இருக்கட்டும். நம்ம காய் எந்த அளவுக்கு வதங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்கள் கரண்டி வச்சு லைட்டாக அழுத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் வெந்திருக்கா இல்லையா அப்படின்னு. இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா பேஸ்ட்டு, அதை வந்து அப்படியே இந்த காய் கூட சேர்த்திடலாம். இதை நீங்கள் தண்ணி விட்டு தான் அரைக்கணும் அப்படின்னு இல்லை, ட்ரையாகவே அரைச்சிக்கலாம். இல்லை அப்படின்னா லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக மிக்சர் ஜார்லேருந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட அந்த மிக்சர் ஜார் அந்த தண்ணியுமே நம்ம வந்து உள்ளே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நம்ம பாவக்காய்க்கு மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ இப்போ மசாலாஸுமே சேர்த்திருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு போதும் அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா கசப்பு இருக்கனால உப்போட லெவல் வந்து கம்மியாக இருக்கும். நீங்கள் உப்பு கம்மியாக இருக்குன்னு ஜாஸ்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபைனல் நம்ம குழம்பு இறக்கும்போது ஓவராக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால கசப்பாக இருக்கிற சமையல் செய்யும்போது உப்பு வந்து கரெக்டாக போடுங்க. ஸோ இப்போ நல்லா வதக்கி விட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அந்த மசாலாஸ் எல்லாமே பாவக்காயில் நல்லா கோட்டாகட்டும். இப்போ பாருங்கள் நல்லா சுருண்டு வந்திருக்கு. ஸோ நம்ம தண்ணி வந்து லைட்டாக தான் தெளிச்சிருக்கோம். அதுவே பாருங்கள் நல்லா அப்படியே திக்காகி அந்த இன்னும் கொஞ்சம் இருந்தது அப்படின்னா நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இறக்கலாம். உங்களுக்கு போதும் அப்படின்னா நீங்கள் இதே ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும் அப்படின்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அவ்வளோதான். நான் போட்ட மசாலாஸ் எல்லாமே கரெக்டாக அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணாம் இது இந்த காயே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ ஃபைனலாக 2 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை, இல்லை அப்படின்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஸோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கண்டிப்பாக வெல்லம் சேர்க்கணும். அவ்வளோதான், சூப்பரான பாவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஆஃபீஸுக்கு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பாவக்காய் பொரியல் வேணும் அப்படின்னு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டனால தான் இதை நான் செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கும் கூட இதெல்லாம் பண்ணி கொடுங்க. அவங்கள்ட்டேருந்து உங்களுக்கு பாராட்டு மேலே அப்படியே பொழியும். ஸோ இப்போ டிஃபனுக்கு பேக் பண்ணிடலாம்.
இது சூடான சாதத்து கூட ரசம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நீங்கள் எந்த மாதிரி பாவக்காய் பொரியல்லாம் செய்வீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.